வரமா சாபமா நீ எனக்கு அத்தியாயம் 1. தாமரை எங்கடி இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கூறிக்கொண்டே வந்தார் கீதாவும் வைஷாலியும். குளத்தங்கரையில் இருந்து ஒரு சத்தம் வந்து கொண்டே இருந்தது. அங்கே இருந்து தாண்டி சத்தம் வருது, அங்கே போய் பார்க்கலாமா வாடி. திடீர்னு ஒரு உருவம் உள்ளே இருந்து வெளியே வந்தது. பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி. ஹே, நான் தாண்டி, பயப்படாதீங்க. என்னடி விளையாட்டுக்கு பயமுத்துறா? சும்மா விளையாட்டுக்கு தாண்டி பண்ணேன். விளையாட்டுக்கு அளவே இல்லையா? இப்படி பண்ணிக்கிட்டே இரு, விளையாட்டு வினையா போக்கும். அடுத்த நாள் காலை எப்போதும் போல தோழிகளுடன் குளத்தங்கரையில் குளிக்க போன தாமரை, நேற்று இவங்களை பயமுத்தனமே, இன்னைக்கு பண்ணலாமா என்று யோசித்த தாமரை பயமூத்தும் ஒலிகளை எழுப்பினாள் அவள். உடனே கீதா, இப்படி பயமா இருக்கு, வா இங்கிருந்து போலாம். நேற்று மாதிரி இன்னும் தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வர மாதிரியே இருக்கு. கீதா வாடி, இங்கிருந்து போகலாம் என்று வைஷாலி கூற, தாமரை வரணும் இல்லடி, அவளை பத்தி தான் தெரியுமே, அவ எப்படியாச்சும் வந்துருவா, நம்ம போலாம். இல்லடி, அவளை விட்டுட்டு போகக்கூடாது என்று கீதா கூற, இப்போ நீ வரப்போறியா இல்லையா என்று கூறினாள் வைஷாலி. சரி, ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பா, வா போலாம். என்னமோ அவளுக்கு உறுத்தலாகவே இருந்தது. சும்மா பயமுத்துடன் போயிட்டாளுங்க, சரி நம்மளும் போவோம் என்று மேலே வந்தவள் கரைக்கு வந்து பார்த்ததும் ஆடை இல்லாமல் இருப்பதை கவனித்தவள், ஐயோ என்ன பண்றது, இப்படி போக முடியாது, கடவுளை என்ன பண்றது, விளையாட்டு வினையா போச்சே. அப்போதுதான் அங்கு நடந்து வந்து கொண்டிருந்தது ஒரு 4 பேர் கொண்ட பட்டாளம், இளைஞர் பட்டாள கூட்டம். அவர்களை பார்த்த தாமரை அங்கு மறைந்து கொண்டாள். இவங்களை பார்த்தா இந்த ஊர் இல்லையே, வெளியூர் நினைக்கிறேன். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே தானா? டேய், அங்கெல்லாம் போகாதடா, ஒரு காட்டு வழி பாதை, வேற ஏதாவது கடிச்சிட போது, ஒன்றும் பண்ண முடியாது, ப்ளீஸ் எல்லாரும் ஒன்றா போலாம் என்று சொல்லிக்கொண்டே வந்தான் நண்பனின் ஒருவன். இங்கே வந்தது எதுக்கு? ஃபோட்டோ எடுக்க. ஃபோட்டோ எடுக்கத்தான் நம்ம வேலை பார்க்கறது. சரி, நம்ம அந்த குளத்தங்கரையில் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு சென்றான் துருவ். இவன் சொன்னால் கேட்க மாட்டான், சரி நம்ம எல்லாரும் அந்த சைடு போய் வருவோம். அப்போது தண்ணியில் இருந்து ஒரு உருவம் அசைவது போல் இருந்தது. குளத்தங்கரையை சுற்றி பார்த்தவனுக்கு அப்போதுதான் அதை கவனித்தான். என்னது, யாரும் தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கே. சரி, நம்ம என்ன இருக்காங்கன்னு பார்ப்போம். அப்போதுதான் ஒரு ஆள் மாதிரி தெரியுதே, யாரோ உள்ள மாட்டிக்கிட்டே இருக்காங்க என்று நினைத்து அவளை இழுத்தான். அப்போதுதான் கவனித்தான், வெறும் பாவாடை தாவணியுடன் மட்டும் இருப்பதை அணிந்து கொண்டிருப்பதை. ஒரு நிமிடம் மெய்மறந்து ரசித்துக் கொண்டிருந்தான் துருவன். டேய், உள்ள யாராச்சும் இருக்காங்கன்னு தெரியாதா? அப்படியே போயிட வேண்டிதானே, எதுக்குடா என்ன இழுத்த? உனக்கு பயந்தது தானே ஒளிஞ்சிட்டு இருந்தேன். டேய் டேய், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன நின்றுக்கிட்டே இருக்கா? திடீரென்று தான் நினைவுக்கு வந்தவன். சரி, நீங்கள் உள்ள மாட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு பயத்தில் இழுத்துட்டேன். உடனே சாரியை கொண்டு உன் குப்பையில் கொண்டு போடு. நீங்கள் பார்த்தீங்கல்ல, அப்போவே போயிருக்க வேண்டிதானே. நானே என் ட்ரெஸ் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு போயிட்டாங்க. அப்படியா, இப்போ என்ன பண்ணுவீங்க? இங்கேயே இருக்க வேண்டியதான் நைட்டு ஃபுல்லாக. ஆமாம். டேய் துரு, ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சா என்று கூறிக்கொண்டே வந்தான் ஆனந்த். ப்ளீஸ், உங்களை இப்படியே யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க, எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கோங்க. அச்சோ, நம்ம எப்படி இருக்கோம்? தன்னிலை குனிந்து பார்த்தவன் வெறும் பாவாடையோடு மட்டும் அணிந்து ஒரு ஆடவனிடம் பேசி கொண்டிருப்பதை நினைத்து பார்த்தவள் தண்ணீருக்குள் துப்பென்று விழுந்தாள். அதை பார்த்தவன் கடவுளே, இவங்க விழுந்துட்டாங்களே நினைத்தவன் தண்ணீருக்குள் அவனும் குதித்து அவளை காப்பாற்றுவதாக எண்ணி அவள் மேலே விழுந்தவன் அவள் இருக்கும் நிலை மறந்து அவளை தண்ணீரிலிருந்து தூக்கினான். ஐயோ அம்மா, டேய் கையடுடா, எங்கடா வச்ச? அப்போதுதான் கவனித்தான் ஒருவன். பெண்ணின் படக்கூடாத இடத்தில் கை வைத்து விட்டான். சாரிங்க, கவனிக்கல. இப்போ நான் உன்னை காப்பாற்ற சொன்னேனா? எதுக்கு கண்டு கண்ட இடத்துல கையை வச்ச என்று அழ ஆரம்பித்தாள் அவள். தைரியமான பெண்ணாக இருந்தாலும் திடீரென்று ஒரு ஆண் அவனின் தொடுகை, பெண்களுக்கு உண்டான பதற்றம் அவளை கண்கலங்க வைத்தது தாமரைக்கு. சரிங்க, உங்களை காப்பாற்ற தான் நினைச்சேன், மறுபடியும் விழுந்துட்டீங்க, மன்னிச்சிடுங்க என்று கூறினான். டேய் போங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க என்று கூறினாள் தாமரை. நண்பர்கள் கூட்டம் அவனை அழைக்க, ப்ளீஸ் கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க, என் பேக்கில் ஒரு ட்ரெஸ் இருக்குது, அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்படியே இருந்தால் யாராவது பார்த்தா தப்பாக நினைப்பாங்க, புரிஞ்சுக்கோங்க. சரி, உங்கள் ட்ரெஸ்ஸை கொடுங்க, நீங்கள் கொஞ்சம் திரும்பிக்கோங்க. சரிங்க. திடீரென்று ஒரு பாம்பு சரசரவென அவன் மேலே போக அதை பார்த்து ஐயோ என்று கத்த தாமரை என்ன ஆச்சு என்று திரும்ப, பாம்பு பாம்பா? ஆமாம். அப்போதுதான் பார்த்தான். அவள் ஆடை இல்லாமல் இருப்பதை கண்டவனோ உடனே கண்களை இருக்க மூடிக்கொண்டான். என்னாச்சு இவனுக்கு? அப்போதுதான் தன் இருக்கும் நிலையை உணர்ந்தவள், ஐயோ கடவுளே, முழுசா பார்த்துட்டானே, என் மானம் போச்சு என்று அழ ஆரம்பித்தவள் அவள் உடனே தன் இரு கை கொண்டு அவளை பற்றி, ப்ளீஸ் கொஞ்சம் அழாமல் இருக்கீங்களா? எப்படி அழாமல் இருக்க சொல்கிறீங்க என்று கேட்டாள். இங்கு நடந்தது நம்மளுக்குள்ளதாங்க தெரியும், வேற யாருக்கும் தெரியாதுல்ல. இப்படியே விட்டுட்டு ஓடிரும். சரி வாங்க. ஓகே. சரி, நான் யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு போகிறேன். விதி வழியது அல்லவா? அங்கு குளிக்க வந்த பெண் இதையெல்லாம் பார்த்துவிட்டு ஊர் முழுக்க பரப்பி விட்டார். அவர்கள் இருவரும் ஊர் பஞ்சாயத்தில் நின்று கொண்டிருந்தனர். அங்கு பஞ்சாயத்தில் ஒருவன் கோபமாக நின்று கொண்டிருந்தான். அவன் அருகில் தாமரை அழுது கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரும் குளத்தங்கரையில் தவறாக இருப்பதாக கூறி பெண்மணி அங்கு ஊர் பஞ்சாயத்தில் அந்த பையனை உன்னை கெடுத்தானா சொல்லு, பயப்படாமல் சொல்ல போறியா இல்லையா என்று ஊர் தலைவர் கேட்க, அதற்கு தாமரை எந்த பதிலும் கூறவில்லை. அந்த தலைவர் துருவனிடம், இந்த பொண்ணை கெடுத்தியா என்று கேட்டார். அவனும் பதில் கூறவில்லை. உடனே அந்த பெண்மணி, இவங்க தப்பா இருக்கிறத நானே பார்த்தேன், இவங்க கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களா, கல்யாணம் பண்ணி வைங்க என்று அவள் கூற, சரி இதான் கரெக்ட், ஒரு தாலி எடுத்துட்டு வாங்க. அம்மன் கழுத்தில் இருந்த தாலியை எடுத்து வந்து கொடுத்த பெரியவர், இதை அந்த பொண்ணு கழுத்தில் கட்டு. கூட இருந்த நண்பர்கள், டேய் நீ உண்மையை சொல்ல வேண்டியதானே, அந்த பொண்ணை காப்பாத்ததானே வந்துட்டு இப்போ தாலியை கட்ட போறியா? அந்த ஊர் தலைவரிடம் வந்த நண்பரின் ஒருவன், ஐயா எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கு தெரியாது, இவங்கிட்ட இப்படி பேசுறது இங்கே யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனையாயிடும், இப்படியே விட்டுருங்க என்று அவன் சொல்ல, நீ எவ்வளோ பெரிய இடமா வேணா இரு, ஆனால் எங்கள் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு போகலான்னு பார்க்குறியா? அனல் பார்வை வீசியவன், அந்த தாலியை கொடுங்க நான் கட்டுறேன். தாமரை கழுத்தில் 3 முடிச்சிட்டான் துருவன். எல்லாரும் அமைதியாருங்க, இனிமே இவ என் பொண்டாட்டி, இங்கிருந்து வா போலாம் என்று அவளை தர தரவென்று இழுத்து கொண்டு போனான் அவன். இனி தாமரையின் நிலைமை என்னாகுமோ? ஏற்றுக்கொள்வானா துருவன்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் தொடரும்.